மாரிமுத்து, மாரிமுத்து, உனக்கு ரொம்ப பெரிய மனசுப்பா. அன்னைக்கு ஏதோ ஒரு காரணத்தினால நீ பாட வர மறுத்தாலும் கடைசியில மனசு மாறி மருவத்தூருக்கு வந்து பாடி எங்க மனசெல்லாம் குளிர வச்சுட்டப்பா. இந்தா.
யோ இருங்கயா, உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? நான் எப்பயா கோயிலுக்கு வந்து பாடினேன்?
என்னங்க இப்படி சொல்றீங்க? திருவிழாவுக்கு வந்திருந்தீங்க, பாடுனீங்க.
நன்றி சொல்ல மேடைக்கு வந்தோம், அதுக்குள்ள நீங்க புறப்பட்டீங்க.
ஏன் வீணா வந்து இப்படி மனசை குழப்புறீங்க? நான் கச்சேரிக்கு வரமாட்டேன்னு சொன்னதை மனசுல வச்சுக்கிட்டு இப்படி பாராட்டுற மாதிரி வந்து பரியாசம் பண்றேன்.
இல்ல மாரிமுத்து.
யோ, நான் மரியாதையா சொல்றேன், வெளியே போங்கயா.
மாரிமுத்து,
யோ வெளியே போங்க. என்ன அப்பா,
என்ன பாட்டியா?
அம்மா வாங்கம்மா வாங்க, நல்ல நேரத்துல வந்தீங்க. நான் உங்களுக்கு முன்னால தானே பாட்டு பாடினேன். அவங்க எல்லாம் வந்து நான் கோவில்ல பாடினேன்னு சொல்றாங்கம்மா.
அவங்க சொல்றது உண்மைதான்ப்பா.
அம்மா,
என் முன்னால பாடினாலே என் பக்தர்கள் அத்தனை பேருக்கு முன்னால பாடினதா தானே அர்த்தம். இந்த அன்னையோட காது குளிர கேட்ட அந்த பாட்டை இந்த அகிலாண்டமே கேட்டதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லையே.
அம்மா, நீங்க சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியல. நீங்க யாருமா? யாருமா நீங்க?
நானா?
அம்மா, அம்மா, இந்த ஏழையோட வீடு தேடி வந்திருக்கிறது நீயா? நீயா தாயே?
ஆயிரம் ஆயிரம் பக்தர்கள் என்ன தேடி வரும்போது ஒரு பக்தனை தேடி நான் வரக்கூடாதா?
தாயே, உன்னோட பெருமை தெரியாம என் மனநிலையில உன்னை பத்தி நான் தப்பா பேசிட்டேன். தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருமா.
சுயநலத்தை பெருசா மதிக்கிறவன் எனக்கு பக்தனா இருக்க முடியாது. நீ ஊர் சந்தோஷத்துக்காகவும் உலக சமாதானத்துக்காகவும் பாடுபடு. உன்னுடைய சந்தோஷத்தையும் உன் குடும்ப சமாதானத்தையும் இந்த தாய் பாத்துக்குவா.
என்னங்க, சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன், வந்து சாப்பிடுங்க.
இருக்கட்டும், நான் அப்புறம் சாப்பிடுறேன்.
நேரத்தோட சாப்பிடலன்னா உடம்பு என்னத்துக்கு ஆகுறது? வாங்க வாங்க. ஐயோ, என்னங்க இது? தீப்பட்டு கையெல்லாம் ரணமாயிடுச்சு. என்னங்க நடந்தது?
கற்பகம், புனிதமான மாங்கல்யத்தை உன் கழுத்துல கட்டின இந்த கையாலேயே உன் புடவையை உருவி மத்தவங்க முன்னால மானபங்கப்படுத்தினே நான் பாவி. குறைஞ்சபட்சம் இந்த தண்டனையாவது எனக்கு நானே கொடுத்துக்கலைன்னா என் மனசு சாந்தி அடையாதம்மா.
நீங்க தவற உணர்ந்து திருந்தின விஷயத்த எங்க அண்ணன் கேள்விப்பட்டார்னா எவ்வளவு சந்தோஷப்படுவார் தெரியுமா?
இதனால மட்டும் உங்க அண்ணனுக்கு சந்தோஷம் ஏற்படும் நினைக்கிறியா? இல்ல கற்பகம், இல்ல. அந்தஸ்துக்கு மீறின ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி இன்னைக்கு அவளால உதாசீனப்படுத்தப்பட்டு அவமானப்பட்டு நிக்கிறாரே உங்க அண்ணன். அவருடைய வாழ்க்கையில மறுபடியும் சந்தோஷம் ஏற்படணும்னா அதுக்கு ஒரே வழி, புருஷனை பிரிஞ்சு பங்களாவில போய் ஆடம்பரமா இருக்காங்களே உங்க அண்ணி, அவங்க மறுபடியும் மனம் திருந்தி உங்க அண்ணனோட சேர்ந்து வாழணும். அது வரைக்கும் நீ நினைக்கிறது நடக்காது.
அண்ணி, அண்ணி, என் முகத்தை நேருக்கு நேர் பார்த்து பேசக்கூட உங்களுக்கு அருகதை இல்லாம போயிடுச்சுல்ல? கற்பகம், பணக்காரங்களுக்கே உண்டான ரோஷம் இருந்தா மட்டும் போதுமா? ஒரு பொண்ணுக்கு பண்பாடு வேணும். காரணம் இல்லாம கட்டின புருஷங்கிட்டையும் சொல்லாம நீங்க வீட்டை விட்டு வந்தது எந்த விதத்திலையும் நியாயம் இல்ல.
அது எங்க குடும்ப விஷயம்.
ஓஹோ, என் புருஷன் என்ன அடிச்சு கொடுமைப்படுத்தினப்ப ஆயிரமே நடந்தாலும் புருஷனை விட்டு பிரியக்கூடாதுன்னு உபதேசம் பண்ணீங்களே, அப்ப நானே இதே மாதிரி என் குடும்ப விஷயத்துல தலையிடாதீங்கன்னு சொல்லியிருந்தேன்னா உங்க கௌரவம் என்ன ஆயிருக்கும்? உபதேசம் பண்றவங்களுக்கு அதன்படி நடக்கிற யோகியதையும் வேணும். அண்ணி, நடந்தது நடந்து போச்சு. தயவு செஞ்சு உங்க மனசை மாத்திக்கிட்டு என்னோட புறப்படுங்க. பாவம் அண்ணன், எல்லாரையும் பிரிஞ்சு தனிமரமா வாழ்ந்துகிட்டு இருக்கிற கொடுமைய என் கண் கொண்டு பார்க்க முடியல. வாங்க அண்ணி.
நீ நம்புறவங்களை காப்பாத்துறவங்கிறது உண்மையான நடக்க போற உலக சமாதான வேள்வி முடியறதுக்குள்ள என் குடும்பத்துக்குள்ள சமாதானத்தை உருவாக்கி பிரச்சனைக்கு காரணமா இருக்கிற எங்க அண்ணனை திருத்தி அவர் மூலமாவே என்னை என் கணவரோட சேர்த்து வாழ வைக்கணும்.
என்ன அண்ணி, என்ன யோசிக்கிறீங்க? புறப்படுங்க.
வீணா என்ன வற்புறுத்தாத. அந்த வீட்டுக்கு வரக்கூடிய மனநிலையில இப்ப நான் இல்ல.
அண்ணி,
நான் எதையுமே பேச விரும்பல. தயவு செஞ்சு இங்கிருந்து போயிடு, போயிடு.
மச்சான், என்ன மாரிமுத்து பையன் தங்கச்சி இங்கே வந்துட்டு போறா?
மன்னர்கள் காலத்துல
சமாதானத்துக்காக புறா அனுப்புறது வழக்கம். அது போல இந்த மாரிமுத்து பையன் ஏன் தங்கச்சி மனசு மாத்த இந்த அழகு புறாவை அனுப்பிச்சு வச்சிருக்காண்டா.
ஜாக்கிரதடா, அப்படி இப்படின்னு பேசி உன் தங்கச்சிய மறுபடியும் அவங்க வீட்டு கூட்டி போய் போறாங்க.
டேய், என் தங்கச்சி என்னமா பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். இவ என்னடா இவ கும்பிடுற அந்த மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வந்தாலே ஒண்ணு நடக்காது.
காயத்ரி, ஏமா சோகமா இருக்க? இது அசோக வனம் இல்லம்மா, உங்க அண்ணன் வீடு. உங்க அண்ணன் இருக்கானே, அண்ணன் பட்சி மாதிரி. சோகத்தை பூரா நான் எடுத்துக்கிட்டு சந்தோஷத்தை பூரா உனக்கு கொடுத்துருவேன். அது என் கடமைமா. காயத்ரி உக்காரு, சோகத்துல என்ன மரியாதை? காயத்ரி, உனக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டதுக்கு அப்புறமா நாம இனிமே இந்த ஊர்ல இருக்கணுமா? இந்த சொத்து பத்தெல்லாம் வித்துட்டு வெளியூர்ல போய் செட்டில் ஆயிடலாமா? நல்ல ஐடியாவா தோணல? தோணலையா? தோணுது போல இருக்கு. பத்திரத்தெல்லாம் ரெடி பண்ணி கொண்டாந்துட்டேன். உன் முழு பேரை சின்ன கையெழுத்து போடு, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன். ஆவா, இதுதான் பேனா. புடி, நல்ல சாமியை கும்பிட்டுக்கிட்டு கையெழுத்து போடுமா. நிறைய விலைக்கு விற்கணும்னு நினைச்சு கையெழுத்து போடு. காயத்ரி, அப்பாடா, எல்லா பக்கமும் போடு. என்னுடைய நீண்ட நாள் ஆசை நிறைவேறிடுச்சு. காயத்ரியுடைய குழப்பமான மனநிலையை பயன்படுத்தி சொத்தை பூரா என் பேர்ல எழுதிக்கிட்டேன்.
உன் ஆசை நிறைவேறி போச்சு மச்சான். உன் தங்கச்சி எனக்கு மறுகல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னியே, அந்த வாக்குறுதி எப்ப நிறைவேற்றி வைக்க போற?
என்ன தேர்தல் வாக்குறுதியா நிறைவேற்றாம போறதுக்கு? ஒன்னும் கவலைப்படாத, எல்லாம் செட்டப் பண்ணி வச்சிருக்கேன். நீ என் தங்கச்சி கழுத்துல தாலி கட்ட அவளுடைய மாஜிக்கணவன் மாரிமுத்து தடையா இருந்தா அதை சமாளிக்கவும் ஏற்பாடு பண்ணியிருக்க.
எப்படி
எல்லாம் சினிமா தான். மாரிமுத்து தங்கச்சை கடத்திக்கிட்டு வந்து நம்ம கஸ்டடியில வச்சுக்கிறோம். அவளுக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு அவன் பயப்படுவான். அவன் பயப்படுற நேரம் பார்த்து நீ தாலி கட்டிடு.
மச்சான், உனக்கு உடம்புதான் உள்ளூர் டைப், மூளை வெள்ளக்காரன் டைப்.
200 வருஷமா அடிமையா இருந்திருக்குமே, இது கூட வேலை செய்யலைன்னா எப்படி?
நான் கண் கலங்கின போதெல்லாம் மனம் கலங்கி போய் அதுக்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயங்காத எங்க அண்ணன் இன்னைக்கு ஒரு பட்ட மரமா நில குலைஞ்சு போய் நிக்கிற காட்சிய என்னால பார்க்க முடியலம்மா. அம்மா, எங்க அண்ணனும் அண்ணியும் மறுபடியும் ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா வாழணும். அதுக்காக உன்னுடைய உலக சமாதான வேள்வியில கலந்துகிட்டு தொண்டு செய்யறதா முடிவு பண்ணிட்டேன். என் வேண்டுதலை நீதான் தாயை நிறைவேற்றணும்.
Om Shakti, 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 Om Shakti.
ஐயா, கற்பகத்தை உள்ள போட்டு பூட்டியாச்சு. இனிமே அவ நம்ம கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது.
மச்சான், இனியும் காலம் கடத்தப்படாது. அந்த மாரிமுத்து பையன் ஊர்வலத்துல ஓம் சக்தி கோஷம் போற நேரத்துல இங்க உன் தங்கச்சி கடத்துல நான் தாலி கட்டி ஆகணும்.
You don't worry, எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். நம்ம அதெல்லாம் ஜப்பான் சிஸ்டம். எனக்கு ஒரு ஹாஃப் அன் அவர் கொடுத்தா பர்சனல் என்டர்டைன்மெண்ட் முடிச்சுட்டு வந்துருவேன்.
ஹாஃப் அன் அவர்ல அப்படியே என்டர்டைன்மெண்ட்?
ஹாஃப் அன் அவர்ல இந்த உலகத்தை ஒரு முறை சுத்திட்டு வரலாம் தெரியுமா? ஓ, உனக்கு தான் தெரியுமே எனக்கு தண்ணி போட்டா பொம்பளைங்க தேவைன்னு.
எப்படியோ கற்பகத்தை கடத்திட்டு வந்துட்டோம். திடீர்னு போலீஸ்ல மாட்டிக்கிட்டோம்னு வச்சுக்க, கடத்தல், கற்பழிக்க முயற்சின்னு டபுள் செக்ஷன்ல உள்ள தள்ள போறோம். இதெல்லாம் முடிச்சுட்டு உள்ள போனோம்னா ஆத்மாவும் சாந்தி அடையும், ஆவியா அலையாது பாரு.
<laughs> நீ கற்பகத்தை கடத்திட்டு வரும்போதே எனக்கு தெரியும் உன் புத்தி இப்படியெல்லாம் அலையும்னு. சரி, உன் தங்கச்சியே எனக்கு கட்டி கொடுக்க போறேன், நான் ஏன் இதை தடுக்க போறேன்? டேய் வாங்கடா, நாம போலாம். மச்சான் தனிமையில இனிமே காணட்டும். என் கல்யாணத்துக்கு வர்றவங்களுக்கு பார்ட்டி வைக்கிறதுக்காக ஒரு பிராந்தி ஷாப்பையே விலைக்கு வாங்குவோம்.
வாங்கண்ணே, நம்ம ஏரியாவில் ஒரு கடை இருக்கு, சீப்பா முடிச்சு தர்றேன்.
அடே, இவன் செய்வான்.
இதுக்கு முன்னாடி புரோக்கரா இருந்தியா? கண்ணே கற்பகம், என்னை பார். காயத்ரி, நீயா? கற்பகத்தை தானே கடத்திக்கிட்டு வந்தோம். நீ எப்படி இங்க? ஒரே குழப்பமா இருக்கே.
அனாவசியமா இப்ப எதுக்கு அந்த குழப்பம் இல்ல? நீ தண்ணி போட்டா உனக்கு ஒரு பொண்ணு வேணும். அது கற்பகமா இருந்தா என்ன, காயத்ரியா இருந்தா என்ன?
தங்கச்சி!
உன்ன மாதிரி அயோக்கியனுக்கு அக்கா, தங்கச்சி, அம்மா, மகங்கிற உறவு கூட உண்டா? அடுத்தவன் மனைவியை பெண்டாள நினைக்கிற உன்ன மாதிரி சண்டாளனை விட்டு வைக்கவே கூடாது.
காயத்ரி,
என் பேரை சொல்ல கூட உனக்கு யோகிதை இல்ல. உன்னை எப்படியும் திருத்திட முடியும்னு இவ்வளவு நாள் நான் பொறுத்துக்கிட்டு இருந்தேன். நீ மனுஷ பிறவியே இல்ல, அந்த மகிஷாசுரனுடைய மறுபிறவி. உன்னை சமாதானத்தினால திருத்த முடியாது, சம்ஹாரம் பண்ணி அழிக்கிறதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
வேணாம் காயத்ரி, என்ன சுட்டுடாத, சுட்டுடாத.
உன்னை பலி வாங்கினா தான் பல பேரை வாழ வைக்க முடியும். உன்னை நான் விட மாட்டேன். அண்ணா, என்ன இது உடம்பெல்லாம் ரத்தம்? என்ன நடந்தது?
காயத்ரி, நீ இங்க இருக்கிறன்னா உன் உருவத்துல இருக்கிற அது யாரு?
வாங்க சக்தி, சக்திகள்லாம் வாங்க.
கற்பகம், என் ஆளுங்க உன்னை கடத்திட்டு வந்தாங்களே, நீ எப்படி இவங்களோட?
என்ன கடத்துனாங்களா? இல்லையே, என்ன நீ நடந்தது? இது என்ன கொடுமை?
அப்படின்னா இதெல்லாம் அந்த மருவத்தூர் அம்மனோட திருவிளையாடலா? அந்த அம்மாவோட அற்புதங்கள் தெரியாம நடந்துகிட்டேன். பிறப்பால, நிறத்தால, மொழியால நாம வேறுபட்டாலும் ரத்தத்தால நாம எல்லாரும் ஒண்ணுங்கிறதுக்கு அடையாளமா இருக்கிற செவ்வாடை அன்னைக்கு நான் படிச்சேன். ஆனா இன்னைக்கு அந்த ரத்தத்தாலேயே எனக்கு செவ்வாடையை கொடுத்து என்ன புனிதனாக்கிட்டா. என் பாவத்துக்கெல்லாம் அவ விமோச்சனம் கொடுத்துட்டா. மாரிமுத்து, என் தங்கச்சி உன்னை விட்டு பிரிஞ்சு வந்ததுக்கு காரணமே என்ன திருத்தி நல்லவன் ஆக்கணுன்றதுக்காகத்தான். அவளுடைய நல்ல என்ன பலிச்சிருச்சு. இனிமே நம்ம விரோதிகள் இல்லை, நண்பர்கள்.
கல்லையும் கனியாக்கி சித்தாடல் புரிய அந்த அண்ணன் உன்னை என்னையும் சேர்த்து வச்சதுல ஒண்ணு ஆச்சரியம் இல்ல.
நம்ம குடும்பத்துக்குள்ள சமாதானம் ஏற்பட்டாதான் உலக சமாதான வேள்வி உண்மைதான்னு நம்புவேன்னு அந்த மேல்மருவத்தூர் தாய்கிட்ட வேண்டிக்கிட்டேன். அவன் என் வேண்டுதலை நிறைவேற்றிட்டான்.
நமக்குள்ள ஏற்பட்ட அந்த சமாதானம் உலக சமாதானத்துக்கே ஒரு எடுத்துக்காட்டா விளங்கட்டும். அந்த சக்தி கொடி சமாதான கொடியா உலகெங்கும் பட்டொளி வீசி பறக்கட்டும்.
எண்ணரும் கலைகள் வாழி இறைவன் நான் என்னல் வாழி உன்னிறை சக்தி பீடம் ஓமெனும் ஒலியில் வாழி கண்ணிறை மணியேயான கருமறை பொருளே வாழி தெண்டிரை உலகமெல்லாம் விண்டுனை வாழி வாழி. ஓம் சக்தி ஓம்.